அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். தெரு ஓரத்தில் சில சிறார்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்குள் ஏதோ ஒரு சின்ன சண்டை, ஒரு சின்ன மனக்கசப்பு சிறுவர்களுக்குள் ஏற்பட்டு விடுகிறது. அப்போது ஒரு பையன் இன்னொருவனிடத்தில் கூறுகிறான், I am sorry, மன்னித்து விடு என்று கேட்கிறான். அதற்கு அந்த இன்னொரு சிறுவன், அவனுக்கு யாரு சொல்லி கொடுத்தா என்று தெரியவில்லை, அவன் திரும்பவும் கூறினான், தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு என்று கூறுகிறான். இதை கேட்டவுடனே என்னுடைய சிந்தனை அல் குர்ஆனின் பக்கம் திரும்பியது. அல் குர்ஆன் என்ன சொல்லுகிறது தெரியுமா? அல துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் படைத்த இறைவன் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் அல்லவா? அதே போல மற்றவர்களை நீங்கள் மன்னித்து பழகுங்கள், மன்னித்து வாழுங்கள் என்று குர்ஆன் கூறுகிறது. எல்லோரும் இறை மன்னிப்பை வேண்டுகிறோம், விரும்புகிறோம், மன்றாடுகிறோம். அந்த இறைவன் சொல்லுகிறான், என்னுடைய மன்னிப்பை நீ எப்படி விரும்புகிறாயோ அதே போல சக உறவுகளுக்கு மத்தியில், நண்பர்களுக்கு மத்தியிலே ஏதேனும் மனக்கி கசப்பு ஏற்பட்டு யாரேனும் மன்னிப்பு கோரினால், தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டால் நீ மன்னிக்க மாட்டாயா? நானே மன்னிக்கிறேனே, நீ மன்னிக்க மாட்டாயா என்ற ரீதியிலே அல் குர்ஆன் கூறுகிறது. நமக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்ட இன்னல்கள், மன உளைச்சல்கள், பிறரால் நமக்கு கொடுக்கப்பட்ட பாதிப்புகள் ஏராளம் ஏராளம். அவைகளெல்லாம் மனதிற்குள் புதைத்து வைத்து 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 ஒரு விதமான மனோநோயாளியாக பலர்கள் மாறிவிடுகிறார்கள். இஸ்லாம் மிக அழகாக வழிகாட்டுகிறது. உங்களுடைய மனசு லேசாக மாறணுமா? படைத்த இறைவன் உங்களை மன்னிக்கணுமா? யாரேனும் உங்களை துன்புறுத்தியிருந்தால், கஷ்டப்படுத்தியிருந்தால் நீங்கள் மன்னித்து விடுங்கள். அதே போல யாருக்கேனும் நீங்கள் துன்பம் இழைத்திருந்தால், சிரமங்கள் கொடுத்திருந்தால் நீங்கள் மன்னிப்பை வேண்டுங்கள். மன்னிப்பதும் மன்னிப்பை வேண்டுவதும் மன்னிப்பை வழங்குதலும் பெருந்தன்மையான குணம் என்று மார்க்கம் சொல்கிறது. மன்னிப்பு இறைவனுக்கு பிடித்த ஒரு வார்த்தை. நாமும் நம் சக நட்புகள் மூலமாக, உறவுகள் மூலமாக ஏற்பட்ட இன்னல்களை வல் யாஃபு வல் யஸ்ஃபஹு, மன்னிப்போம், விட்டொழிப்போம், இறை திருப்தியை பெறுவோம். அல்லாஹ் புரிந்து கொள்வதற்கு அருள் செய்வானாக.